வரக்கூடிய டிசம்பர் மாசம் 12/12/2025. அப்போ இந்த 12/12 ரொம்ப விசேஷம். அதுல இப்ப வர்றது பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி. இது வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திதி. உங்களுக்கு ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும், நம்ம எதை பண்ணாலும் தடைப்பட்டு தடைப்பட்டு போகுது அப்படின்னு நினைப்பீங்க இல்லைங்களா? அப்ப இந்த இயற்கையோட வரக்கூடிய அஷ்டமி திதியும் பிளஸ் நவமி திதியும் வரும். இந்த ரெண்டுமே எப்போதுமே அடுத்தடுத்து வரும். இது எந்த நேரத்தை நமக்கு பயன்படுத்தினா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னா, அஷ்டமி திதியோட முடிவு, நவமி திதியோட தொடக்கம். இப்ப 2:57க்கு இந்த திதி முடியுது. 3 மணி வரைக்கும் நீங்க இந்த வழிபாடை பண்ணணும். மதியம்தான். நல்ல மணமான வாசனையான பூ. இப்ப சீசன் பாத்தீங்கன்னா ஜாதி பூ தான். ஜாதி பூ, மல்லிகை பூ, ஊதுபத்தி, நல்ல தீபம் ஏத்தி, அதுவும் நெய்யில போட்டு ஏத்தி, நீங்க உங்க மனசார என்ன வேண்டுறீங்களோ அதை கம்பல்சரி அடுத்த திதி வர்றதுக்குள்ளாரே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா 8ஆம் இடம் அப்படின்றது பிரச்சனை, 9ஆம் இடம்ன்றது பாக்கியம். இந்த திதியில நீங்க தொடர்ந்து ஒரு வருஷங்கள் இது மாதிரி பயன்படுத்தி பாருங்களேன், நல்ல மாற்றங்கள் நிகழ்றதுக்கான தருணம் உண்டு. எவ்வளவு பெரிய தீராத பிரச்சனையாலும் தீர்ந்து நமக்கு கை மேல உடனே பலன் கிடைக்கக்கூடிய தருணம். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு 9 நாள்லயே உணரக்கூடிய தருணங்கள் உண்டு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இதை தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த நல்ல நிகழ்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்.